வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் செந்தில் பாலாஜி வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைப்பு. ஆனந்த் வெங்கடேஷ், அதாவது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அதிரடியாக தீர்ப்பளிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை கேட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிபதியை அடிக்க பாய்ந்திருக்காரு. இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில். இதை பற்றின தெளிவான துல்லியமான காணொளி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜியோட அரசியல் வாழ்க்கையும் இதோட முடிய போகிறது என்றும் செய்திகள் வெளியாகிறது மக்களே. அதை பற்றின தகவலுமே பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம வீடியோ போட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்ன்றதை தெளிவாகவும் துல்லியமான நமது சேனலில் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு லைக் கொடுக்கணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான ஒரு சோகமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முன்னாள் அமைச்சராக இருக்கும் செந்தில் பாலாஜி கடந்த 8 மாதங்களாகவே புழல் சிறையில் அடைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். இவர் சற்று முன்பு அவருக்கு மீண்டும் 15 14 முறை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஜாமீன் கேட்டு வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் செஞ்சிருந்தார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து அதிரடியாக 14 முறையும் பார்த்திங்கனாக்கா அவர் ஜாமீன் கொடுக்கவே கிடையாது, தள்ளுபடி செஞ்சிட்டார். 15வது முறையாக நேற்றைய முன்தினம் வந்து அவர் தாக்கல் செஞ்சிருந்தார். அதை கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜியை வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடையுங்கள் என்று அதிரடியாக தீர்ப்பளித்து விட்டார் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீதிபதியே அடிக்கச் சென்றிருக்கிறார் செந்தில் பாலாஜி அவர்கள். இதனால் அவர் இனிமேல் அவர் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் ஒரு துளி கூட கிடையாது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அமைச்சர் பதவியும் அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீக்கியிருக்காங்க. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே பல அமைச்சர்கள் வந்து அமலாக்கத்துறையிடம் வந்து சிக்கி சின்னாபின்னமாக ஆகிட்டு வந்துட்டுருக்கும் நிலையில் இந்த மாதிரி தகவலை கேட்ட முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் போயிருக்கிறார். இது இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை வந்து பார்த்திங்கனாக்கா செந்தில் பாலாஜி வெளியே வருவதில் அவங்க வந்து குறியாக இருக்காங்க, வெளியே விடக்கூடாது அப்படின்றதுக்கான தெளிவான விளக்கமும் தெளிவான ஆதாரமும் அங்கீகாரமும் கொடுத்துருக்கிறது வந்து அமலாக்கத்துறை தான். அவரை வெளியே விடக்கூடாதுன்றதில் தெளிவாக இருக்காங்க அமலாக்கத்துறை. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்குறது. அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள்.